Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு சனி மகா பிரதோஷத்தின் மகாத்மியத்தை பற்றி சொல்லி அனுபவிக்க வந்துள்ளேன். pradosham அதாவது மேலான தோஷங்களை நிவர்த்தி செய்யும் ஒரு அற்புத நாளுக்குத்தான் pradosham அப்படின்ற பெயர். நிறைய பூஜைகள் நம்முடைய தர்மத்துல ஏன் இறைவனை பற்றி இடைவிடாமல் நினைப்பதற்காக பெரியோர்கள் ஏற்பாடு செய்த ஒரு அற்புதமான ஐதீகங்கள் தான். ஏன்னா இறைவனை நினைக்க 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 நம்முடைய தவறுகள் குறையும். எங்கேயும் இறைவன் இருக்கார், நம்ம கூடவே இருக்கார் அப்படின்ற ஒரு சிந்தனை வந்தாலே நான் தவறு செய்யறதை யாரும் பார்க்கலன்னு நினைக்கலாம், ஆனா சுவாமிக்கு தெரியாம செஞ்சிட முடியுமா அப்படின்ற ஒரு தர்ம சிந்தனை நமக்குள்ள இருந்து கொண்டே இருக்கும். பிற தோஷம், எப்பேற்பட்ட தோஷத்தையும் நிவர்த்தி செய்யும் ஆற்றல் பிரதோஷத்துக்கு உண்டு. நித்திய பிரதோஷம்னு உண்டு. தினமும் நாலரை சாயந்தரம் நாலரைல இருந்து ஆறு வரைக்கும் நித்திய pradosham, மகா pradosham, மாத pradosham, இப்படி பிரதோஷத்துக்குன்னே நிறைய வகைகள் உண்டு. இன்று நாம் எதை பற்றி தெரிந்து கொள்ள போகின்றோம் என்றால், இந்த மே மாசத்துல ஒன்று வாங்கினால் ஒன்று ஃப்ரீ அப்படின்ற அந்த ஆடி மாசத்துக்கு முன்னாடியே ஒரு பெரிய சலுகை இருக்கு. என்ன? இந்த மே மாதத்தில் மட்டும் மே பத்து, மே இருபத்தி நான்கு இரண்டு சனி மகா பிரதோஷங்கள் வருகிறது. ஒரு சனி மகா பிரதோஷத்தை பார்த்தாலே ஆயிரம் சாதாரண பிரதோஷத்தை பார்த்த புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றத நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கின்றன. உதாரணம், பெருஞ்சாந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கும்பாபிஷேக விழா. பொதுவா கும்பாபிஷேகம் என்பது ஒரு மாம்பாங்கம், அதாவது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நிகழ்த்த வேண்டும். அப்படி ஒரு ஆலயத்தின் ஒரு கும்பாபிஷேக விழாவை கண்டால் அந்த ஆலயத்திற்கு நாம் பன்னிரண்டு வருடங்கள் சென்று மூலவர் இறைவனை வழிபாடு செய்த புண்ணியங்கள் கிடைக்கும். யாராவது சொல்லலாம், அம்மா எங்க ஊர்ல கும்பாபிஷேகம் நடந்தது, பன்னெண்டு வருஷமும் நான் போயிருக்கேம்மா, ஒரு நாள் நான் தவற விட்டதே கிடையாது. பன்னெண்டு வருஷமும் போனவங்க இருப்பாங்க, தினமும் கோயிலுக்கு செல்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். ஆனா எல்லாரும் எல்லா கால பூஜையும் பார்க்க முடியுமா? அதுக்கு கொஞ்சம் சாத்தியக்கூறு கம்மி தானே. அப்படி பன்னிரண்டு ஆண்டுகள் எல்லா கால பூஜை, நான்கு காலமோ ஆறு காலமோ அத்தனை கால பூஜைகளையும் பார்த்த பலன் ஒரு கும்பாபிஷேகம் கொடுக்கும். இந்த கும்பாபிஷேகத்தை பத்தி இன்னும் சொல்லணும்னா, மயிலையில சம்பந்தர் வந்து இறந்து சாம்பலாக இருந்த ஒரு பெண்ணுக்கு உயிர் கொடுத்தார். அப்ப ஒவ்வொரு மயிலையில் நடக்கும் விழாக்களை சொல்லி இதை காணாமல் சென்று விட்டாயே, போதியோ பூம்பாவாய் போதியோ பூம்பாவாய்ன்னு பாடிண்டே வர, பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய். அவளுடைய உயிர் எப்ப வருதான்? கபாலீஸ்வரர் கோயில கும்பாபிஷேகம் நடக்குது, அதை பார்க்காம எங்க போனேன் அப்படின்னு சொன்ன உடனே உயிர் வந்தது. அப்ப ஒரு கும்பாபிஷேகம் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கான பலனை கொடுக்கும் என்றால் ஒரு சனி மகா பிரதோஷமானது நமக்கு ஆயிரம் பிரதோஷங்களை கண்ட பலன் கிடைக்கும். நம்முடைய எல்லா இன்னல்களுக்கும் ஏதோ நம்ம பண்ண பிரச்சனை தானங்க. ஒண்ணு இந்த பிறவி, இல்லப்பா இந்த பிறவில என்ன மாதிரி நல்லவங்களே கிடையாது, இல்ல போன பிறவி நம்முடைய வினை தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நம்முடைய தீவினைகள் நம்முடைய நல்வினைகள் தான் நம்மோடு இருக்கின்றன. ரொம்ப பிடிச்சவங்க கொஞ்சம் எடுத்துக்கிறேன், கொடுக்கவே முடியாது. நம்ம கிட்ட இருக்கிற சொத்து பத்து கொடுக்கலாம். நம்ம செஞ்ச தீவினை நல்வினைகள் யாராலும் அனுபவிக்க முடியாது, நாம் அனுபவிக்க வேண்டும். அப்ப அந்த தீவினைகளிலிருந்து நாம் நம்மை குறைத்து கொள்ள விடுபட பிரதோஷ மகா அற்புத பூஜைகள் நமக்கு உதவி செய்யும். சரி, இதை பத்தி ஒரு சின்ன சரித்திரம். தேவர்களுக்கு பசி பிணி தூக்கம் எதுவும் இருக்கக்கூடாதுன்னா அவர்களுக்கான உணவு அமிர்தம். தேவர்கள் இறைவனை அழையாமல் துதியாமல் அசுரர்களோடு சென்று பாற்கடலில் அமுதம் கடைஞ்சாங்க. அந்த கதை உங்க எல்லாருக்கும் தெரியும். அமுதம் முதலில் வந்ததா? இல்ல. முதலில் வந்தது ஆலகால விஷம். விஷம் வரும் பொழுது யார்கிட்ட போறது? நம்மை விட உயர்ந்தவர்களாலதான் நம்ம பிரச்சனையை தீர்க்க முடியும். பொதுவா பாத்தீங்கன்னா தைப்பூசத்துல விவசாயிகள் எல்லாம் தங்கள் நிலனில் முதல்ல கிடைக்கக்கூடிய அந்த தானியத்தை முருகனுடைய திருவடியில வைப்பாங்க. அதான் தைப்பூசம். ஆனா தேவர்கள் பாருங்க, தங்களுடைய அந்த முயற்சியில் கிடைத்த முதல் விஷத்தை எடுத்துட்டு சிவபெருமான் கிட்ட போறாங்க. எடுத்துண்டு போறாங்கன்னு சொல்றது கூட மிகை. அவர்களால அந்த விஷவாயுவை சுவாசிக்க கூட முடியல. இதெல்லாம் உண்மையா? இன்னைக்கும் விஷவாயு கசிவு பலரும் அவதிப்பட்டார்கள்ன்ற செய்திகள் எல்லாம் பாக்குறோம் இல்லையா? அப்படி எந்த பக்கம் போனாலும் அவர்களால் அந்த விஷவாயுவை சுவாசிக்க முடியவில்லை. மூச்சே நின்று விடும் அளவு கொடுமையான விஷவாயு, சுத்திலும் ஆலகால விஷம். சிவபெருமானிடம் தஞ்சம் என்று வருகிறார்கள். சிவபெருமான் கிட்ட ஒரு அற்புதமான குணம், தன்னுடைய பாதார விந்தங்களை பற்றுபவர்கள் நல்லவங்களா கெட்டவங்களாலாம் பார்க்க மாட்டாங்க. என்கிட்ட தஞ்சம்னு வந்தாச்சா நான் உன்னை ஏத்துப்பேன். ராமபிரான் கிட்ட அந்த குணம் இல்லையா? விபீஷ்ணர் வரும் பொழுது நான் ஏத்துப்பேன், என்கிட்ட வந்தாச்சுன்னா ஒரு தலைமை பண்பு அதுதான். சிவபெருமான் ஏத்துக்கிறார், கவலைப்படாதீங்க சுவாமி வரீங்களா, அது ரொம்ப கொடுமையான விஷயம், வாங்க சுவாமி.
கவலைப்படாதீங்க. இருந்த இடத்திலிருந்து தன்னுடைய அணுக்க தொண்டராம் தனக்கு எப்பொழுதும் திருநீரை கொடுத்து கொண்டே இருக்கும் சுந்தரரை அழைத்து, சுந்தரா அந்த விஷத்தை எடுத்துன்வான். இவர் என்ன டோர் டெலிவரி மாதிரி கேட்கிறார் விஷத்தை, அது ஆலகால விஷம் எங்கேயும் பரவி இருக்கே அப்படின்னு தேவர்கள் வியந்து கொண்டிருக்கும் பொழுது சுந்தரர் சென்றாராம். அப்படி கையை நீட்டினாராம். ஒரு சின்ன நெறிக்கனி மாதிரி விஷம் அப்படியே சுருண்டு வந்துடுச்சாம். அப்ப அவர் கை எதுவுமே ஆலையே. அதை உண்ட சிவனுக்கு கூட திருநீலகண்டம்னு அழைக்கின்றோம், அவருடைய கைக்கு எதுவும் ஆகலையே. சுந்தரர் அடியார் பெருமக்கள், அதுதான் அடியார் பெருமை. அது மட்டும் அல்ல, ஒரு பேழையில விபூதியை நிரப்பி சிவனுக்கு கொடுத்துட்டே இருப்பார். அப்படி சிவன் எடுக்கும் பொழுது அந்த விபூதி கொஞ்சம் சிந்திடும் இல்லையா, அவருடைய கையில அந்த விபூதியானது பட்டு பட்டு ஆல கால விஷயம் கூட அவர் கை எதுவும் பண்ணலாம். அந்த விபூதியின் மகாத்மியம், திருநீற்றின் மகாத்மியத்தை ஒரு தடவை நம்ம தனி பதிவாவே பேசும். அப்படி எடுத்துன்னு வந்து சர்வசாதாரணமா ஒரு சின்ன நெல்லிக்கனி மாதிரி கொடுத்தாராம். சுவாமி அதை உண்டு விட்டார். உண்டது தேவர்களை காப்பாற்ற. அது கழுத்துக்கு கீழே போட்டா அவருடைய வயிறு மனம் முழுக்க அடியார்கள். அவர்களை காப்பாற்ற அம்பிகை அப்படி கை வச்சாள். அப்படி கை வச்ச உடனே திருநீலகண்டர் ஆனார். இது அபிராமி அந்தாதியில ரொம்ப அழகா சொல்வார் அபிராமப்பட்டர். அம்மா நீ கை வச்ச உடனே அந்த விஷம் கூட அமுதமாயிடுச்சு. இந்த முயற்சிக்கு பார்க்கடல் வேணாம், மலை வேணாம், வாசுகின்ற பாம்பு வேணாம், ஒரு பக்கெட் விஷத்தை எடுத்துன்னு வந்து தேவர்கள் உன்கிட்ட கொடுத்தா அப்படி கைய வச்சாவே நீ அமுதமாக்கிடுவியே, அதுக்கு எதுக்குமா அந்த முயற்சி, உங்க ரெண்டு பேர்கிட்ட வராம போயிட்டாங்க அந்த தேவர்கள் அப்படின்னு அபிராமப்பட்டர் அமுதமாக இருக்கும் அபிராமியை புகழ்வார். நஞ்சை அமுதாக்கிய அப்படின்ற ஒரு அழகான வரி கூட உண்டு. அதனால் அவளுடைய திரு கரம் பட்ட உடனே சுவாமிக்கு திருநீலகண்டம் அப்படின்ற திருநீலகண்டர் கண்டத்தில் அந்த நீலமானுச்சு. இது நடந்தது ஏகாதசி என்றும், அந்த விஷத்தை உண்டு சுவாமி அப்படியே அம்பாளுடைய திருமடியில் ஓய்வெடுத்ததாகவும், திரியோதசி அன்று அவர் எழுந்து பஞ்ச காரியங்கள்னு சொல்லக்கூடிய படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படின்ற ஐந்தும் செழிக்க அவர் ஆடிய நடனம் பிரதோஷ வேலை. அதுதான் pradosham. அது ஆடியது சனிக்கிழமை என்றும் நம்பப்படுகின்றது. அதுதான் சனி மகா பிரதோஷம். இந்த சனி மகா பிரதோஷத்தின் பொழுது நந்தி பகவானுக்கும் சிறப்பு. நந்தி பகவான் யார் தெரியுமா? கண்ணாடி போய் பாருங்களேன், நாம தான். எல்லா ஜீவாத்மாக்களும் தூய்மையான மனம் கொண்டு இருந்தால் நாம் அனைவரும் இறைவனுக்கு வாகனம், நம்மேல் ஏறி இறைவன் ஆடுவோம். அதுதான் பிரதோஷத்தின் ஒரு வகையான புரிதல். இன்னொரு புரிதல், பிரதோஷத்தில் நாம் வழிபடும் அந்த நந்தி பகவான் என்பது தர்ம விடை.
தர்மம் சத்தியுகத்துல நாலு காலோட இருந்துதான், அந்த விடை அப்படின்னு சொல்லக்கூடிய ஏறு. அடுத்தது திரேதா யுகத்துல மூன்று கால், துவாபர யுகத்துல ரெண்டு கால், இன்று அந்த ஒரு காலோடு தர்மத்தை காத்து கொண்டு இருக்கான். அப்ப தர்மம் மீது ஏறி சிவன் ஆடுகின்றார். இன்னைக்கும் சொல்லுவாங்க பெரியவங்க, ஏய் நந்திக்கு குறுக்க போய் சுவாமியை வணங்காது. எல்லா விஷயத்துக்கும் யோசிச்சு பாத்தீங்கன்னா ஒரு பொருள் உண்டு. நந்தி தர்மம், இங்க கடவுள். கடவுளுக்கும் தர்மத்துக்கும் நடுவுல நம்ம யாரும் போகக்கூடாது. அததான் நந்திக்கும் சுவாமிக்கும் நடுவுல போய் சுவாமியை வேண்டாத அப்படின்னு சொல்றத. ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு அற்புதமான பொருள் உண்டு. இந்த சனி மகா பிரதோஷத்தின் நாளன்று சனி பகவானும் இறைவனிடம் அனுகிரகம் பெற்றார். அதாவது ஒரு அழகான மலை, கைலாய மலையில் நீங்கள் வீற்றிருக்க வேண்டும் என்று சனி பகவான் இறைவன் பால் வேண்டியதாகவும், அதனால் அங்கு வந்ததாகவும், சிவனும் பார்வதியும் இருக்க இங்க ஒரு அழகான ஒரு மண்டபம், அரங்கேற்ற மண்டபம் கட்டிக்கலாமான்னு அம்பாள் கேட்கிறார். சுவாமி சொன்னாரா, சனி பகவான் கிட்ட கேட்டுட்டு கட்டிக்கலாம். இது ஒரு பலகாலம் வரும் ஒரு செவி வழிச்செய்தி. உடனே அம்பாள் சொன்னாலாம், நம்ம கொடுத்துதானே எல்லாருக்கும், அது என்ன அவர்கிட்ட கேட்கறது? இல்லப்பா இது ஒரு முறை, இல்ல இல்ல நான் மகா மண்டபம் இங்க கட்ட போறேன் அப்படின்னு அம்பாள் ஒரு அழகான மண்டபம். உடனே கட்டும் பொழுதே நான் கட்டிட்டேன்னு போய் சொல்லிட்டு வந்துருங்க. சனி பகவானை காண சிவன் வருகின்றார். சனி பகவானுக்கு ரொம்ப சந்தோஷம். சுவாமி நான் உங்களை பார்க்கணும்னா கூட சனி பார்வை கூடாதுன்னு என்ன ஒதுக்குவாங்க, நீங்க என்னை தேடி வந்துட்டீங்களே, வாங்க சுவாமி வாங்க அப்படின்னு அவ்வளவு அன்பா சுவாமி உபசரிக்கிறார். அப்ப சுவாமி கிட்ட விண்ணப்பம், எனக்கு ஒரு நடனம் ஆடக்கூடாதான். இங்க அம்பாள் ஒரு சின்னதா ட்விஸ்ட், அங்க போங்க மண்டபம்லாம் கட்டக்கூடாதுன்னு அவன் சொல்லிட்டானா உடுக்கையில எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிடுங்க, ஒரு மிஸ்டு கால் கொடுங்க, நம்ம கேட்கிறோம்ல அது மாதிரி சுவாமி கிட்ட உடுக்கையில ஒரு மெசேஜ் கொடுத்துருங்க, நானே இந்த மண்டபத்தை உடைச்சிடுறேன். சரிப்பா அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன், ஆனா கேட்கறது முறை. அங்க போன உடனே ஒரு நடனம் ஆடி காமிக்கணும். சுவாமி வந்தா நம்ம கேட்கிறோம்ல, இந்த வீடு காரு பங்களா அதெல்லாம் இருக்காது. சுவாமி வந்தா கேட்கவே எதுவும் தெரியாதான், அழுக வரணுமா. எல்லாருமே காரைக்கால் அம்மையார் மாதிரி, சுவாமி நீ ஆடு, நான் உன் காலடியில உட்கார்ந்து பாக்குறேன். பதஞ்சலி, வியாக்கிரபாதர், காரைக்கால் அம்மையார் இவர்களெல்லாம் இறைவனிடம் நடனம், அந்த ஆனந்த நடனத்தை அனுபவித்தார்கள். அது மாதிரி சனி பகவானும் கேட்க சுவாமி அழகா நடனம் ஆடுறார். அப்ப உடுக்கை தானாக ஒலித்து விட்டது. அம்பாளுக்கு ரொம்ப பிரச்சனை, ச்சே இந்த சனி பகவான் என்ன சொல்வானோ தெரியல, என்ன சொல்வானோ தெரியல. இந்த உடுக்கை கேட்ட உடனே அவன் என்ன சொல்லி நம்ம இடிக்கிறது, நம்மளே இடிச்சிடும். இது ஒரு செவி வழி செய்தியாக இருக்கலாம், ஆனா நமக்கு இந்த திருவிளையாடல் மூலம் ஏதோ ஒன்றை உணர்த்துகிறார்கள். என்ன? சனி பகவானால் உபாதைகள் இன்னல்கள் வருமோ இல்லையோ, அது நடந்துரும் நடந்துரும்ன்ற பயத்திலேயே நம்ம வாட்டிப்போம். இதுதான் உண்மை. அதனால சனி மகா பிரதோஷம் என்பது சனி தோஷத்திலிருந்து நம்மை விடுபடச் செய்யும். உங்களுக்கு அஷ்டமத்து சனியா, ஏழரை, முக்கியமா கண்டச்சனி, இது எல்லாத்திற்குமே சனி மகா பிரதோஷம் என்பது ஒரே தீர்வு. நீங்க பிரதோஷத்தின் அந்த நாள் இது வந்து கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் சிறப்பு.
போக முடியாதவர்கள் வீட்டிலும் பூஜிக்கலாம், ஜபிக்கலாம். எல்லாத்துக்குமே சுதந்திரம் உண்டு நம்முடைய தர்மத்துல. ஆனால் கோயிலுக்கு சென்று இறைவன் பிரதோஷத்தன்று அந்த பிரகார வலம் வருவார் இல்லையா, அதுவும் ஈசான்ய மூலை தரிசனம், தீபாராதனை அவ்வளவு சிறப்பு. அன்னைக்கும் பாருங்க, சுவாமி நந்தி பகவானுடைய அபிஷேகம் முடிஞ்ச உடனே ரிஷபாரூடராக பிரதோஷ நாயகர் வலம் வருவார். தர்மத்தின் மேல் இறைவன் இருப்பது நமக்கு தெரியும். தர்மத்தின் ஸ்வரூபமாக இறைவனை நாம் வணங்கினோம் என்றால், தர்மத்தின் பாதையில் இருந்தோம் என்றால் தோஷங்களிலிருந்து விடுபடலாம் என்ற ஒரு மாபெரும் உண்மையை சொல்லும் நாள் இந்த pradosham. அம்மா இதெல்லாம் முடியாதும்மா, ரொம்ப சிம்பிளா தான் சொல்லுங்க. நிறைய பிரச்சனை, ரொம்ப நிறைய பிரச்சனை, எல்லா விஷயமும் நடக்கிற மாதிரி இருக்கு. ஆனா ஏதோ ஒரு தடங்கல் வருது, முடியல. கல்யாணம் நடக்குது, வரன் கை கூடும் நினைக்கிறோம், போயிடுது. குழந்தை பேர் கை கிட்ட வருது, ஆனா நடக்கல. வேலை கிடைக்கல, எல்லாத்துலயும் ஒரு இழுவை. ஏதாவது ஒரு தீர்வு இருக்கா? ஒரே தீர்வு, எப்ப அந்த சனி மகா pradosham அன்று நாலரைல இருந்து ஆறு ஒரே ஒரு வில்வத்தால் இறைவனை பூஜித்து, அதுக்கெல்லாம் மேல பசுக்களுக்கு நீங்கள் ஒரு வாழைப்பழம் வாங்கி கொடுங்களேன். பசு நம்முடைய பாவத்தை உண்கிறது. நம்ம ஏதோ பசுவுக்கு வாங்கி தரோம், இந்த ஜீவனுக்கு நம்ம கொடுத்துட்டோன்னு மார்த்தட்டிக்க கூடாது. அது நம்முடைய வினையை உண்ணுகிறது. அது உண்ண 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 முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாசம் செய்யும் அந்த பசுவானது நம்முடைய பாவங்களை கரைக்கின்றன. அப்படியே பசு கிட்ட போய் வேண்டணும், அம்மா தாயே நீதாம்மா நான் காணுகின்ற தெய்வம். நான் இப்ப நினைச்சாலும் பராசக்தியை பார்க்கிற தவப்பயன் எனக்கு கிடைக்காது. சூரியன் ஒரு கண் கண்ட தெய்வம், நீ ஒரு கண் கண்ட தெய்வம். உனக்கு கொடுக்கும் உணவு நீ உண்ண உண்ண என்னுடைய பாவங்களும் இன்னல்களும் போக வேண்டும் மனசார வேண்டிக் கொண்டு நீங்கள் பசுவிடம் கொடுங்கள். ஒரே sani pradosham பண்ணிட்டு நாளைக்கே நடக்கலன்னு கேட்காதீங்க. நம்ம சேர்த்து வச்ச வினை கொஞ்சம் கூடுதலா இருக்கு. வினை கம்மினா உடனே கிளிக் ஆயிடுது. இல்லைன்னா கொஞ்ச நாள் இப்படி விடாமல் பிரதோஷத்தன்று கோயில் சென்று வழிபாடு செய்யுங்கள். அதுவும் குறிப்பாக maha sani pradosham. sani pradosham அன்று சனி பகவானே அனுகிரகம் பெற்றதால் அன்று சென்று நாம் பிரதோஷ நாயகரை வழிபாடு செய்தோம் என்றால் நம்முடைய பாவங்கள், இன்னல்கள், துன்பங்கள் குறையும். அதனால மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு ஏதோ விளம்பரத்துக்கு நிலையில்லாத பொருளுக்கெல்லாம் நம்ம ஓடுறோம் இல்லையா, அதெல்லாம் தேவைதான் உலகத்துக்கு, இல்லைன்னு சொல்லல, யாருக்கு வேண்டாம். ஆனா இது மாதிரியான நல்ல ஒரு நாட்கள் பத்து மே இருபத்தி நான்கு மேலாம் அப்படியே அடுத்தடுத்த சனி மகா பிரதோஷங்கள் அப்படியே அருள் நிரம்பி இருக்கக்கூடிய நாட்களில் பசுவிற்கு உணவு கொடுத்து பிரதோஷ காலத்தில் கோயில் சென்று நந்தியம் பகவானின் அபிஷேகத்தை கண்டு சுவாமியை தரிசனம் செய்து அப்படியே பிரதோஷ நாயகரோடு நாமும் அழகா வலம் வரணும். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவான். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகுன்ற மாதிரி வாய் விட்டு இறைவன் நாமத்தை சொல்லுங்க. பக்கத்துல ஏதாவது நினைச்சுப்பாங்களோ அதெல்லாம் மறந்துருங்க. நீங்களும் சுவாமியை தான் இருக்கணும் கோயிலுக்குள்ள போனா. அப்படி மனதார இறைவனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் மனம் முழுக்க இறைவனின் அருள் நிரம்பும். உங்கள் இன்னல்கள் நீங்கி நல்லதொரு வாழ்க்கை கிட்டும். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.